Hi friends, welcome Sri's Vlog Channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான டேஸ்டியான பலாப்பழ பாயசம் தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நமக்கு சீசனில் கிடைக்கிற ஃப்ரூட்ஸு இல்லை சீசனில் கிடைக்கிற எல்லாமே பார்த்திங்கன்னா அந்தந்த சீசனில் நம்ம வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ அந்த மாதிரி ஒரு சீசனில் தான் நம்ம இப்போ பார்த்திங்கன்னா சம்மர் சீசனில் நல்லா பலாப்பழம் கிடைக்கும். ஸோ இந்த பலாப்பழத்தை வச்சு தான் நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான பலாப்பழ பாயசம் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு சேனலுக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், பலாப்பழம் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கப்பு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 1 hour 1.5 hours நல்லா ஊற வச்சுருங்க. ஏன்னா நல்லா ஊறுச்சுன்னா உங்களுக்கு சீக்கிரம் வந்து பாயசம் ரெடி பண்ணலாம். ஸோ நீங்கள் வெறும் பலாப்பழத்துலேயும் பண்ணலாம். பட் வந்து பலாப்பழம் ரொம்ப ஸ்வீட்டுன்றதுனால இப்போ நம்ம டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்லாம் வந்து சாப்பிடணுன்றதுக்காக நம்ம பண்ணுறோம். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ஜவ்வரிசி, சேமியா இதெல்லாம் சேர்த்து பண்ண போகிறோம். ஸோ அப்போ வந்து பலாப்பழம் வந்து நீங்கள் கம்மியாக போட்டுக்கலாம். ஸோ எல்லாருமே சாப்பிட்லாம், குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும். ஜவ்வரிசி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே ஊற வச்சுடுங்க. ஒரு பிளேட் போட்டு மூடி இப்போ நல்லா ஒரு 1.5 hour ஊறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரை லிட்டர் திக்கான பால் எடுத்துக்கோங்க. நல்லா க்ரீமியாக இருக்க பால். நல்லா பாலை வந்து காய்ச்சுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொங்கி நுர வந்து நல்லா காய்ச்சிக்குங்க. ஸோ நல்லா திக்காக இருந்ததுன்னா பாயசம் வந்து நமக்கு ரொம்ப டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ அடிக்கடிக்கு என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு கரண்டியை வச்சு இந்த பாலை வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. பாருங்கள், அப்படியே அந்த ஏடெல்லாம் ஃபுல்லாக நல்லா இதுவாக இருக்கும், க்ரீமியாக நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா பால் நல்லா திக்காக கொதிச்சிருச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசியை அப்படியே போட்டுடலாம். ஸோ நல்லா வந்து ஊறிடுச்சு உங்களுக்கு. பாருங்கள், நல்லா பெருசாக இருக்குது ஜவ்வரிசி. இப்போ நல்லா போட்டு நல்லா பாலில் வந்து அந்த ஜவ்வரிசியை கிளறி விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் அடிப்பிடிக்காமல் பார்த்துங்க, கொஞ்சம் கிளறிட்டே இருக்கணும். ஸோ உங்களுக்கு சீக்கிரம் வெந்துடும், ஒரு 5 மினிட்ஸில் வெந்துடும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. ஏன்னா ஆல்ரெடி நம்ம நல்லா ஊற வச்சுட்டோம். அங்கே பாருங்கள், இப்போ நல்லா போட்டு கிளறிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், ஜவ்வரிசி நல்லா வெந்திருக்கு பாருங்கள். அந்த கண்ணாடி பதம் வந்துருச்சு பாருங்கள். நீங்கள் ஜவ்வரிசி நல்லா ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக சீக்கிரம் வெந்துடும். இந்த மாதிரி பாருங்கள், நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பாலில் வந்து ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா 2 ஏலக்காய் வந்து நல்லா நுணுக்கி போட்டுங்க. அதாவது தூள் வேணாம், பவுட்ரு வேணாம், இந்த மாதிரி நுணுக்கி போட்டிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் வந்து நம்ம அந்த ஏலக்காய் வந்து நம்ம பாயசம் சாப்பிட்றப்ப பல்ல படுறப்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி நுணுக்கி போடுங்க. பார்த்தீங்கன்னா அந்த பாலை வந்து ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சுடுங்க. ஏன்னா நம்ம வந்து ஸ்வீட் போடுறப்ப பால் திரிஞ்சிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4 பலாப்பழ சொலை, அதாவது பெருசு பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு 4 போதும் நமக்கு. அதை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு 4 ஸ்பூன் நெய் ஊற்றிக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கேஷ்யூ நட்டு இதெல்லாம் வந்து வறுத்து எடுத்துக்க போகிறோம். இப்போ வந்து பொடி பொடியாக உடச்சி வச்சுருக்க முந்திரியை போட்டு நல்லா சவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ முந்திரியை போட்டு வறுத்துக்கலாம். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த நட்ஸ் வேணாலும் போட்டுக்கலாம், பாதாம், பிஸ்தா எல்லாமே. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா முந்திரியும் திராட்சையும் மட்டும்தான் போட்டிருக்கோம். இப்போ முந்திரி கொஞ்சம் சவந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க திராட்சையை போட்டுருங்க. இப்போ திராட்சையும் முந்திரியும் பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌனிஷாக ஆகட்டும். இதை நல்லா வறுத்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சவந்துருச்சு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே எடுத்து அந்த நெய்யெல்லாம் கொஞ்சம் இருத்து அப்படியே எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்குங்க. ஏன்னா இப்போ அதே நெய்யில் தான் நம்ம எல்லாத்தையுமே மற்ற பொருளையும் வறுத்து எடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க தேங்காவை போட்டுக்கிறோம். ஒரு 5 தேங்காய் பத்தையே பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த தேங்காவையும் நல்லா வறுத்து எடுத்துக்கங்க. இதில் வந்து நீங்கள் துருவியும் போடலாம். இது வந்து என்ன கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் பல்லு பல்லாக இருந்ததுன்னா. இப்போ இதை நல்லா வதக்கி கொஞ்சம் ப்ரௌன் ஆகட்டும். அப்படியே நல்லா ப்ரௌன் ஆனோடனே வதக்கி எடுத்துக்கோங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம பலாப்பழத்தையும் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தேங்காவை நல்லா வதங்கிடுச்சு. இதை அப்படியே எடுத்துகிட்டு இப்போ அதே நெய்யில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்க பலாப்பழத்தை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் நெய்யில். இந்த பலாப்பழம் பார்த்திங்கன்னா அந்த நெய்யில் வதக்கிறப்பவே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஸ்மெல்லு சூப்பராக வரும். ஸோ அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சீசன்ஸ் ஃப்ரூட்ஸில் வந்து கண்டிப்பாக நம்ம சீசனுக்கு எடுத்தே ஆகணும். அதாவது இது சுகரு இல்லை இதில் ஸ்வீட் அதிகமாக இருக்கும், இது வந்து அதிகமாக சாப்பிடக்கூடாது அப்படிலாம் இல்லை. கம்பல்சரி சீசனில் கிடைக்கிற ஃப்ரூட்ஸோ சரி, சீசனில் கிடைக்கிற கிழங்கு வகையோ சரி, எதுனாலும் வந்து நீங்கள் கொஞ்சமாக எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக நம்ம பழக்கப்படுத்தியே ஆகணும். ஏன்னா சில குழந்தைங்க வந்து எது கொடுத்தாலும் வேணாம் வேணாம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி பாயசம் இல்லை அல்வா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி தரலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதை வந்து எடுத்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்குங்க. ஏன்னா இதை வந்து நம்ம அரைக்க போகிறோம். இப்போ மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இது கூடயே நமக்கு தேவையான நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதே பேனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் சவத்த வறுத்த சேமியா கடையில் கிடைக்கும். அந்த சேமியாவை கொஞ்சம் வதக்கிட்டு நல்லா வறுத்துக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பால் ஊற்றுங்க. எதுக்காக பால் ஊற்றுறோம் அப்படின்னீங்கன்னா அது கொஞ்சம் லைட்டாக உங்களுக்கு வெந்து கிடைக்கும். ஸோ ஒரு அரை டம்ளர் பால் ஊற்றினாலே போதும். இப்போ இதில் அரை டம்ளர் பால் ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சம் ரிச் டேஸ்ட் கிடைக்கிறதுக்கு எல்லாம் மில்க் மெய்டு ஊற்றுவாங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மில்க் மெய்டுக்கு பதிலாக நம்ம வீட்டில் வந்து பால் பவுடரும் கொஞ்சம் சுகரும் கொஞ்சம் பாலும் ஊற்றி நல்லா கட்டியாக மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஊற்றிட்டிங்கன்னா போதும். நமக்கு மில்க் மெய்டு வீட்லேயே ரெடி ஆயிரும். ஸோ வந்து ரொம்ப டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாயசத்துக்கு. எந்த ஒரு ஸ்வீட்டுக்கும் நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான ஒரு மில்க் மெய்டு ரெசிபி. இப்போ நம்ம வதக்கி வச்ச பலாப்பழத்தை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இது கூடயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு நாட்டு சக்கரை போட்டுக்குங்க. உங்களுக்கு ஸ்வீட் எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்குங்க. ஏன்னா ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்வீட் வந்து பலாப்பழத்தில் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க. இதுக்கு ஸ்வீட் கம்மியாக இருந்தாலே ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ இப்போ இதை வந்து கிரைண்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி ஆக்கிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் அந்த பாயசத்தில் நம்ம கலக்கிறப்ப. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், இப்போ அரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி இருக்கும். ஸோ பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா பால் ஜவ்வரிசி பார்த்தீங்களா வேக வச்சோம் பார்த்தீங்களா, அது நல்லா ஆறிடுச்சு. எதனால் அதை ஆற வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இதில் வெல்லத்தை போட்டால் நமக்கு திரிஞ்சிடும். சூட்டோட பாலில் போட்டோம்னா திரிஞ்சிடும். அதுக்காக தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்ச, அதாவது சேமியாவை கொஞ்சம் வேக வச்சு லைட்டாக எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த சேமியாவை இதில் கலந்துப்போம். நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பலாப்பழம் பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம போட்டுக்கலாம். இப்போ பலாப்பழ பேஸ்ட்டை போட்டு நல்லா கலக்கிடுங்க. ஸோ பார்க்குறதுக்கே பாருங்கள் ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது. அதுவும் அந்த நாட்டு சக்கரை போட்டோன்னே கலர் நல்லா மாறிடுச்சு. இப்போ நல்லா கலரி விடுங்க. இப்போ பாயசத்தை நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த ஜவ்வரிசி சேமியா எல்லாமே வந்து நல்லா ஒன்றாய் கலர் பாருங்கள், லைட் கலராக சேஞ்ச் ஆகிடுச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்வீட் வந்து இதில் அதிகமாக சேர்க்கலை. பட் பழத்தில் இருக்க ஸ்வீட்டும் நம்ம நாட்டு சர்க்கரையும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம போட்டிருக்கோம். ஸோ இந்த ஸ்வீட் வந்து நமக்கு போதும். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ பார்க்குறதுக்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அந்த திக்கான பாலேடு எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு சாப்பிட்றப்ப அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா வறுத்து வச்சோம் பார்த்தீங்களா நட்ஸு, அது எல்லாமே இப்போ இதில் வந்து கலந்துடலாம். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா குழந்தைங்க இன்னும் வேணும் வேணும்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நெய்யில் வதக்கின தேங்காய் நட்ஸ் எல்லாத்தையுமே போட்டு நல்லா ஒரு கலரு கலரி எல்லாருக்கும் சர்வ் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்டியான சூப்பரான ஹெல்த்தியான பலாப்பழ பாயசம் ரெடி. சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். அதே மாதிரி டயாபெட்டிஸ் பேஷண்ட்ஸ் கண்டிப்பாக சாப்பிட்லாம். ஏன்னா நம்ம இதில் எல்லாமே வந்து கம்மி கம்மியாக தான் பொருளை யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் தைரியமாக செஞ்சு கொடுக்கலாம், சாப்பிட்லாம். அதாவது சீசனில் வந்து கண்டிப்பாக எல்லாமே சாப்பிட்டு தான் ஆகணும். அப்போ தான் வந்து ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு பலாப்பழ பாயசம் ரெடி. டேஸ்ட் பண்ணி செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் ரெசிபிஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம ரெசிபிஸ் செஞ்சு வீடியோ போடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி நம்ம ரெசிபீஸில் வந்து இல்லை நம்ம வீடியோஸில் ஏதாச்சும் உங்களுக்கு நெகட்டிவாக இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், அதை நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஸோ அடிக்கடிக்கு நான் இதுதான் சொல்லிகிட்ருக்கேன், எதுனாலும் நீங்கள் சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. அதே மாதிரி புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வேறு ஒரு ரெசிபியில் பார்க்கலாம்.